ஆண்டுல இருந்து இங்க படிச்சு படிச்ச நாங்கள். அப்போக்குள்ள வந்து நான் வந்து ஏப்ரஹாம்.
எல்லாத்துக்கும் காரணம் மாணவர்கள் சொல்லலாம். பிரின்சிபலை சொல்ல இயலாது.
இல்ல இல்ல பேர் இப்ப நான் சார் நாங்க இருக்க அவர் தான் இருந்த பிரின்சிபல் அவர் தான் ஏழு ஏழு நாங்க ஒன்று இருக்கிறாங்க பத்து வயசுல விளையாட்டு விளையாட்டு.
அவர்களை வரவேற்ற எண்ணூற்றி எழுபது உங்களுக்கான அறிவுறுத்தல் வழங்கப்படுகின்ற போது நீங்கள் உங்களுடைய அறைகளுடைய இடத்துக்கு நீங்கள் வருகை
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ட்ரிப கல்லூரிக்கு தான் வந்திருக்கோம். இன்று எல்லாமே விளையாட்டு போட்டி, அது ச முழுமையான காணொலி அந்த காணொலி வாங்க போய் பார்ப்போம்.
ஏற்பாடுகள் இங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த கல்லூரிய பழைய மாணவர்கள் அத்தனை பேரும் ஒன்று திரண்டு இங்கு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்களை மிக மலர் மாலை அணிவித்து வரவேற்கிற மிக சிறப்பாக இங்கு பிரதான எங்களுடைய மண்டபத்தினை நோக்கி மிக நேர்த்தியாக அந்த குழுவினர் இப்போது எங்களுடைய விருந்தினர்களை இங்கு அணிவகுத்து அவர்களை வரவேற்ற வண்ணம் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த கல்லூரியுடைய பெருமை மிகு மேலத்திய வாத்திய இசைக்குழுவினர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இக்கல்லூரி தனது நூற்றி ஐம்பது ஆண்டு பெருமை மிகு வரலாறுகள் கௌரவ விருந்தினராக இந்த கல் கல்லூரியுடைய அன்புக்குரிய திருவாளர் ஸ்ரீகாந்த் அவர்கள் ஆசிரியர் ஆலோசகர் அவர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். இங்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை உள்ளங்களையும் நாங்கள் வருக வருக என வரவேற்பதிலே நாங்கள் பெருமகிழ் மாணவர் பொறியியலாளர் திருவாளர் சுந்தரகுமார் அவர்களை முதலாவது சுடரை ஏற்றி வைப்பதற்காக நாங்கள் அன்போடு அழைத்திருக்கின்றோம். நாங்கள் இறைஞ்சி கல்லூரி மாணவிகளினால் மும்மத வழிபாடு இசைக்கப்படும்.
சிற்றம்பலம் கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் கல்லூர் பெருமணம் பாட்டு மெய்யாய்தில சொல்லூர் பெருமணம் சூட என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
என் கூடவே.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
ஸ்ரீலங்கா தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 மணிலங்கா ஞான புகழ் வளவயல் நதிமலை மலநாளும் சோலை நமதொரு புகலிடமென ஒளிர்வாய் நமதுதி
ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூற்றி ஐம்பது ஆண்டு வரலாற்றில் ஒரு முடிசூடா அன்னையாக எங்களுடைய ரிபர்க் அன்னை விளங்கி வருகின்றார். அந்த அன்னையுடைய கொடியினை இப்போது இந்த கல்லூரிய முதல்வர் அவர்கள் ஏற்றி வைக்கின்றார். தொடர்ந்து கல்லூரி கீதம் மாணவிகளினால் இசைக்கப்படும்.
ஞானமே உருவாம் தீப கல்லூரியை நாடியே நாம் துதிப்போமே. ஞானமே உருவாம் தீப கல்லூரியை நாடியே நாம் துதிப்போமே. பல ஓங்கி விமரிசையுடனே விளக்கினை ஏற்றி விளங்கிடும் சின்னத்தை தாங்கி.
வருடம் ஏப்ரல் மாதம் பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி நாங்கள் கொண்டாட இருக்கின்ற நூற்றி எண்பதாவது ஆண்டினை குறிக்கும் முகமாக விசேடமாக உருவாக்கப்பட்ட கொடியினை ஏற்றி வைக்குமாறு இன்றைய நிகழ்வுடைய சிறப்பு விருந்தினர் திருமதி விமலந்தியா பிரகதீசன் அவர்களை நாங்கள் அன்போடு கேட்டிருக்கின்றோம். அவர் இந்த கல்லூரிய பெருமிகு பழைய மாணவி, ஆஸ்திரேலியா பழைய மாணவர் ஆசிரிய சங்கத்தினுடைய ஒரு நீண்டகால உறுப்பினர். எங்களுடைய சரோமுத்து மண்டபத்தினுடைய ஒரு பகுதியிலே மிக நேர்த்தியாக அந்த கந்தப்பிள்ளை திலீபன் முல்லை லண்டனில் இருப்பவர், அவருக்கு நாங்கள் கூடிய மனமார்ந்த நன்றியை நாங்கள் இந்த தருணத்திலே நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு உறுதுணையாக இருந்த திருமதி ராஜிதா ரோஜன் அவர்களை நாங்கள் மறந்துவிட முடியாது. திறனாய்வு நிகழ்வுடைய ஒலிம்பிக் தீவு ஏற்றுகின்ற நிகழ்வு ஒலிம்பிக் ஸ்டேடியத்தினை இந்த கல்லூரியுடைய பாரம்பரியம், இந்த அந்த வீரர்கள் இப்போது அந்த ஒலிம்பிக் சுடரோடு இங்கு வலம் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அந்த வெற்றி கேடயத்தினை பெற்று வருகின்ற அந்த ஏபிரகாம் இல்லத்தினுடைய விளையாட்டுத்துறை தலைவன், விளையாட்டுத்துறை தலைவி, மீண்டும் இந்த கல்லூரியுடைய விளையாட்டுத்துறை தலைவன் செல்வன் ஜாக்கி ஜான் அவர்களிடமும் விளையாட்டுத்துறையுடைய தலைவி செல்வி கிசானா அவர்களிடமும் பரிமாறப்பட்டு இந்த விசேட தாங்கியிலே ஏற்றப்படுகின்ற நிகழ்வு இங்கு இடம்பெற இருக்கின்றது. மெய் வல்லுநர் திறனாய்வுகளுடைய நிகழ்வுகள் மிக அற்புதமாக இங்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சுடரினை நாங்கள் மிக பிரகாசமாக இங்கு ஜொலித்தவாறு இருக்கின்றது. விசேடமாக உருவாக்கப்பட்ட அந்த தாங்கியிலே ஆம் மிக நேர்த்தியாக அந்த வெற்றி தீபத்தினை ஏற்றுகின்ற அற்புதமான நிகழ்வு இங்கு இடம்பெற காத்திருக்கின்றது. ஆ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இல்ல மெய் வல்லுநர் திறனாய்வுகளுடைய ஒலிம்பிக் தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வு இப்போது இனிதே நிறைவுக்கு வந்திருக்கிறது. தொடர்ந்து தலைவர் சிரேஷ்ட மாணவர் தலைவியுடைய அணி நடை மரியாதை இங்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எம் சம்பிக சாரத அணியுடைய அணிநடை மரியாதை இப்போது இங்கு நிகழ்வுகளும் இந்த கல்லூரியின் நிலை இங்கு வழங்கப்பட்டவாறு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இல்லத்துடைய மரியாதைக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். ஆண்கள் அணியை தொடர்ந்து பந்து இல்லத்தினுடைய குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக அணி இப்போது கடந்து செல்கின்ற ஆண்கள் மிக நேர்த்தியாக மிக உற்சாகமாக அந்த அணியினர் இந்த விருந்தினருடைய பெண்கள் அணியினருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதே வேளை அதை தொடர்ந்து திருநாளுடைய அணிநடை மரியாதை அது மிக நேர்த்தியாக அவர்களுக்கு சிரேஷ்ட மாணவ தலைவர் இப்போது இங்கு தமது இருப்பிடத்தில் இங்கு வந்திருக்கின்ற முன்னர் அணிவகுப்பதற்காக இங்கு திரண்ட வண்ணம் இருக்கின்றார்கள். ஆம், சின்ன தம்பிடத்துடைய ஆண்கள் அணியினர் இப்போது மைதானத்துடைய ஆம் இந்த ஆரம்ப அணிகளுடைய அணிநடை நிகழ்வுகள் இப்போது நிறைவுக்கு வந்து அணிகள் தமது இருப்பிடங்களை நோக்கி கலைவதற்கான நேரம் இது. எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று இந்த அணிகளை மரியாதை ஏற்றுக்கொண்ட எங்களுடைய பிரதம விருந்தினர், அவர் தம் பாரியார், சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர், இந்த கல்லூரியுடைய முதல்வர் அனைவருக்கும் எங்களுடைய ஆத்மார்த்தமான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அணிகள் மிக நேர்த்தியாக இப்போது தங்களுடைய இல்லங்களை நோக்கி விரைந்தவாறு இருக்கின்றார்கள். எங்களுடைய ஆரம்ப நிகழ்வு மிக சிறப்பாக சரியாக.
ஏன்னா தொழில கண்ணா தான் இருக்கிறாங்க. ஆண்டு விழா செய்ய போறாங்க என்ன அதுக்கு பாரு, அந்த நூத்தி ஐம்பது படி அந்த எங்க பள்ளிக்கு இதெல்லாம் அடிச்சு, ஆனா கொஞ்சம் வளர்ந்துட்டு பள்ளிக்கூடம்
ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னே இங்கே ஒரு sports மீட் இவ்வளோ க்ரௌடாக தான் இருக்கும். இல்லை நிற்கவே இடம் இல்லாத அளவுக்கு இருக்கும். இப்போ பிள்ளைகளே இல்லை.
நாங்கள் படிக்கிறதும் இப்படி இருந்த பள்ளிக்கூடம் என்ன இப்ப இந்த இதுல மாலையெல்லாம் ரெண்டு மூணு பேர் வந்தா சும்மா ஆட்டி வச்சுக்கலாம்.
எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் இதில் விட்டுட்டு வெளியில நிற்கிறாங்களே. இப்போ பள்ளி sports மீட் வேற வெளியில நிற்கிறாங்க விளையாட்டு இங்கே.
நான் அவேசோட இருந்துட்டேன்.
அதிபர் சொன்னார், இவர் ஒரு பாடசாலைக்கு ஒரு முரண் முரண்பான ஒரு வேலையை செய்தார்.
யார் ஜெயக்குமார் என்ன? அவர் இல்ல, இவர் ஜெயக்குமார் ஜெயக்குமார் இருக்கீங்க.
இல்ல இல்ல பேர் நான் சார் நாங்க இருக்க அவர் தான் இருந்த பிரின்சிபல் அவர் தான் ஏழு ஏழுக்கு எல்லாம் பண்ண
இல்ல, ஜெயக்குமார் ஜெயக்குமார் அந்த முதல் கட்டத்துல அடிச்சாங்க. ஜேசி ஜேசி அடிச்சு அதுக்கு எல்லாம் போட்டு வந்து செஞ்சாங்க. அப்ப ஜெயக்குமார் அப்ப அடிக்கிறேன் நாங்கள் எங்கட பட்ஜெட்டோட சரி
சரி இருபதாம் அடிச்சது. கடைசி
அண்டே போட்ட நீங்க என்ன பேர் அடுத்த பேசுறது.
சஜீவன் தந்த பேர சஞ்சு ஒன்று அடிச்சேன் வேண்டாம். சஜி சஞ்சு ஒன்று அடிச்சு நீங்க மாறி அடிச்சா போடுவீங்களோ ஒயிலால் அடிச்சு கிடக்கு
ரெண்டு பேரும் வார ரெண்டு பேரும் நடந்து வருது.
ஒரு மார்ச்சிங்க்கு நாங்க படிக்க ஒரு மார்ச்சிங் நடக்கிறேன்டா இருபத்தஞ்சு இருபத்தி நாலு பேர் எடுக்கிறேன்டா, இன்னும் இருபத்தி நாலு பேர் எக்ஸ்ட்ராவா இருப்பாங்க படிச்ச காலத்துல.
அது பள்ளிக்கூடம் படிச்ச காலம். நீங்க படிக்கல என்ன, நீங்க வேற விஷயத்துக்கு வர நீங்கள் அப்ப நீங்க கேட்க கூடாது.
நல்லத கதையடாப்பா.
இப்ப நீ வரே இல்லையா? நீ கடைக்கு
நமது பழைய ஆசான்கள் ஆரம்ப இடத்தை நோக்கி வருகை தந்த உள்ளனர்.
அபில என்ன அவன் தான் தொண்ணூறு போன கொடுத்தவன், அவன் தான் தொண்ணூறு போன ஓடி கொடுத்தவன்.
சிநேகத்தை பற்றி கேட்கல, அவனுக்கு நடந்த வாழ்க்கையை நாங்க சொல்றோம்.
அவன் வாழ்க்கை அதுக்கு நீ கிடந்த கதையை
அதுக்காக இங்க இருந்து கண்டிக்கு பேவா கேம்பஸ்ல படிக்கிறான்னு போன வண்டி கொடுக்க அவ போன வண்டி நின்று ஒரு ஓடிட்டான். அவளாம்
அவன் என்ன அரை பவுன் ஒரு பவுன் சேம் பண்ணி
அதானே என்ன உங்களுக்கு ஒன்றும் இல்லை, தேவை நேரம் கொண்டு கொடுத்து இல்லாட்டி ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு மாதுளம்பழம் படிச்சிருந்தது ஆயிரத்துக்கு. நீ இப்போ ஒரு ஐஸ்கிரீம் எடுத்தாண்டு கேட்டு பாரு நூறு ரூபாய்க்கு சொல்லுவேன், நான் சம்பளம் தெரியல காசு இல்லைன்ட்டு. இதே இங்க உள்ள போய் தொண்ணூறாயிரம் ரூபாய் பவுன் ஒரு பவுன் நகை மோதிரம் எல்லாம் பண்ணி கொடுத்தா அவளை இன்னொரு ஓடி. இதான் வாழ்க்கை.
அண்ணா, நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
நாங்கள் ரிபா காலேஜ், chavakachcheri ரிபா காலேஜ்.
நீங்க படிக்க எப்படி இருந்தா இப்ப எப்படி விளையாட்டு போட்டிகள் நடக்குது?
நாங்க படிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் கிட்ட கிடந்தது. இப்ப படிக்க முந்நூறு சுத்தம் இல்லை.
இல்ல,
ஏனெண்டா அவ்வளவு தூரம் ரிபா காலேஜ் டெவலப் ஆகிருந்தது. இப்ப கொஞ்சம் விழுந்துச்சு.
விழுந்துட்டு
எல்லாத்துக்கும் காரணம் மாணவர்கள் சொல்லலாம். பிரின்சிபலை சொல்ல இயலாது.
பத்து பதினொன்றே காணே இல்லையே உங்க அணியாடையில.
பத்து பதினொன்றுக்கு பிள்ளைகள் படிப்பு இல்லாத குறையத்தினால் எல்லாம் வேற வேற பள்ளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஆனா என்னை பொறுத்தவரைக்கும் டிபாக்கில் அப்போக்கி இருந்த படிப்பு இப்போ இல்லை.
வேற என்ன போறீங்க?
நீங்க விளையாட்டு போட்டியில இப்போ என்ன உங்க உங்களோட ஹவுஸ் இப்போ நீங்க
நாங்க படிக்கிறதுல இருந்து தொடர்ந்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷமா ஏப்ரஹாம் ஹவுஸா முன்னுக்கு இருந்தது.
இப்போ
இப்ப மாறி மாறி வருது. ஆனா இந்த வருஷம் ஏப்ரஹாம் ஹவுஸ் கொஞ்சம் அடிச்சா கொஞ்சம் கெட்டா இருக்கு ஏழு வருஷத்துக்கு பிறகு.
ஓகே, நன்றி. வணக்கம் அக்கா. நீங்க வேலை செய்றீங்களா இல்லை?
வணக்கம். ஓ, நான் இப்போ வந்து ப்ரீ ஸ்கூல் டீச்சராக இருக்கிறேன். நாங்கள் வந்து இந்த ஸ்கூல்ல வந்து ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து இங்க படிச்சு படிச்ச நாங்கள். அப்போக்குள்ள வந்து நான் வந்து ஏப்ரஹாம் இல்லத்துல இருந்த நாங்கள். அப்ப நாங்க படிச்ச காலத்துல இருந்து ஏப்ரஹாம் தான் பெஸ்டா வரும். ஆஹ் அப்ப நாங்க எங்களுக்கு அப்போக்குள்ள வந்து டீச்சர்ஸ் ஆக்கள் ஆஹ் எல்லாம் நல்ல அந்த சப்போர்ட், நிறைய சப்போர்ட்டா இருப்பாங்க. இப்ப நாங்க ஓடைக்குள்ள சரி, ஆஹ் விளையாடுறதுக்குள்ள சரி, அவங்க தான் ஏதோ ஓடுற மாதிரி இருப்பாங்க.
ஆ ஓடுற
அப்படி ஒரு நல்ல சேர் மாதிரி இருந்தது. அதோட எங்களோட பிள்ளை பிள்ளைகளே நிறைய பேர்லாம் இருந்தவங்க.
இப்போ குறைவா இருக்கு, அது கம்மியாயிட்டு.
இப்ப குறைவா இருக்குன்னு இப்பயும் பிரச்சனை இல்லை. இப்பயும் சார் டீச்சர்ஸ் ஆக்கள் எல்லாம் ஒரு இடப்பட்ட காலத்துல ஒரு இதெல்லாம் இருந்தது. ஆனா இப்ப வந்து நல்லா ஆக்டிவா இருக்கிறாங்க பிள்ளைகள். ஆனா இந்த முறை போன எங்களோட ஏப்ரஹாம் இப்ப அஹ் விழுந்துட்டு சரியான விழு- வீ- வீழ்ச்சி அடைஞ்சிட்டு.
செகண்ட்ல இருக்கு. இந்த பதினேழு ஃபர்ஸ்டாக இருந்தது, அப்புறம் விழுந்துட்டு இருந்தேன்.
ஓ, அதுல இருந்து சரியான வீழ்ச்சியா தான் இருக்குது. ஆனா நாங்க படிச்ச காலத்துல இருந்து எங்களுக்கு முதல் இருந்தாக்கள் கூட சொல்லுவினோம் ஏப்ரஹாம் தான் பெஸ்டா இருக்குன்னு.
இந்த முறை செகண்ட் இருக்கு.
பிறகு கொஞ்சம் இடப்பட்ட காலத்துல இருந்து சின்ன தம்பி வந்தது.
ஓ,
இப்ப கண்டு கண்டு நாங்க படிச்ச காலத்துல இருந்து எப்படியும் கண்டு கடைசியா தான் வாரது.
கடைசியாக தான்.
ஆனா இந்த இந்த முறையில எங்கிட்ட ஊகம் வந்து கண்டில தான் பெஸ்டா வருமான்னு நினைக்கிறேன்.
இப்போ மாணவர் படிப்பு நம்ம எப்படி இருக்கு?
ஓகே, இப்ப பிரச்சனை இல்ல. மாணவர்கள் எந்த பிள்ளை கூட இப்ப இங்க டூல படிக்கிற ஆஹ் நல்ல ஆக்டிவா இருக்கிறார்.
எப்படி என்னென்ன டெக்னாலஜியாக இருக்கிறாங்க, ஃபோனை யூஸ் பண்ணுறாங்க, ஐக்யூவில் கூட இருக்கிறாங்க, அதில் பற்றி
அதுல பற்றி என்ன சொல்லணும்னா, இப்ப இந்த பிள்ளைகளுக்கு வந்து போன் தான் முக்கியம் மாதிரி. சின்னாக்களை உதாரணம் சின்னாக்கள் எடுத்தாலே எங்க நாங்க நர்சரியில படிக்கலையே அவன் அம்மாக்கள் சொல்லுவினோம் ஒரே போன் தான் போனான்னு சொல்லுவினோம் இருந்து. அப்ப இப்ப காலத்துல போன் தான் அவங்களுக்கு உலக மண்டமாயி அதுலயே நிறைய விஷயங்களை படிச்சு கொள்றாங்க. படிக்கிறாங்க, அஹ் நல்ல கேம்ஸ்களை விளையாடுறாங்க. ஆஹ் சிலது த- தவறான வழிக்கும் கொண்டு போகுதுதான். அதை நல்ல முறையில பயன்படுத்தினா நல்லதுதான். ஆஹ் மற்றது வந்து.
அங்க போனா வீடியோ எடுத்துட்டு வரலாம்.
இப்போ வரைக்கும் எல்லா டைம் இருக்கு.
பாப்போம் போரு.
பவுடரை கொண்டு வர்றது
பதினஞ்சு வருஷம் தாங்க ஒன்று இருக்கிறான். பத்து வயசுல விளையாட்டு விளையாட்டு.
என்ன என்ன எதையும் எப்ப காண்றமோ தெரியாது.
முட்டைக்கு தான் அடி வர்றது.
இங்க கொடுத்த அப்புறம் அங்க கண்டினியூ போறது, அங்க போய் எடுத்து வேர்ச்ச பழம் எங்களுக்கு எட்டு கிலோ வந்து
ரெண்டு கிலோ பேருக்கு வந்து.
இவனால முட்டை சாப்பிடல நான். அப்படியே சோத்தோட முட்டையை விட்டுறது.
விமலகுமார் சார் நிக்கிறார். விமலகுமார் சார் போட்டி
நூற்றி ஐம்பது ஆண்டு தானே.
இந்த கிரவுண்ட் ஃபுல்லா நிப்போம்.
டேய், இது இந்த அர்த்தம் என்ன லாபம்? ஆம்புலன்ஸ் போய் போய் எல்லாரும் ஏற்றி கொண்டு போக போகுது. கண்ட ரிவர்க்க சின்ன தம்பி ஏற்றி கொண்டு போக போகுது. அப்படியே
எங்கோ
போறதில்ல, நீ கூட ஒருத்தர் நீ போயிடு.
கண் கவுசம் பெஸ்டா
மஞ்சளா காணல
ஏப்ரான் கவுசம் மாதிரி கட்டா கடைசியா வருது.
என்ன ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும். பாக்குற மாதிரி
மற்ற நம்பர்
இந்த கொண்ட யூடியூப் வீடியோ தான் விட வெயிட் பண்ணிட்டு இருப்பா. என்ன முடிஞ்சுதாங்க?
மஞ்சள் போகுதா? மஞ்சள்லாம் போகுதா? மஞ்சள் போகுது.
அடிக்க போகுது.
என்ன?
ஓட மாட்டேன்.